ஒரு மருத்துவமனை அருகில் வந்து கிட்டத்தட்ட வந்து எந்த வாகனமும் ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாகன ஒலிப்பான் மற்றும் பக்கத்தில் வந்து சவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு விதியே உண்டு. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் ரொம்ப நீண்ட காலமாக தர்கா ஒன்று இருக்குது. இந்த தர்காவுக்கு பக்கத்தில் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ புதுசாக என்ன சட்டவிரோதமாக ஒரு மசூதி கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மசூதியை கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட 100 பேர் வெளியாட்களை வந்து அவங்களுக்கு உள்ள உள்ள இது பண்ணியிருக்காங்க. இதனாலவே அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு வரவர்களுக்கு மிகப்பெரிய இடையூறு ஏற்படுவதாகவும் பாரத் இந்து முன்னணி புகார் தெரிவிக்கிறாங்க. மேலும் அவங்க புகாரில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த மசூதியை வந்து முதல் தளம் ரெண்டாம் தளம் கட்டிட்டு இருக்கனால என்ன பண்ணுறாங்கன்னா தொழுகைகள் நேரத்தில் வந்து ஒலிபெருக்கி பயன்படுத்துகிறாங்க. ஏற்கனவே மருத்துவமனையில் வந்து எந்த ஒரு சத்தமும் ஏற்பட ஒலி மாசு இருக்கக்கூடாதுன்னு ஒரு விதியே ஏற்கப்படும் போது அவங்க ஒலிபெருக்கி பயன்படுத்துவது வந்து மேலும் நோயாளிக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருப்பதாகவும், இது தொடர்பாக வந்து அவங்க மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உங்கள்கிட்ட புகார் மனு கொடுத்தாங்க. இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நாங்கள் அந்த மசூதியை அகற்றும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லேண்ட் ஜிகாத் இதை தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட செய்திகள் சிந்தனைகளை பண்ணும் பொழுது எப்படி வந்து கபர்ஸ்தானிற்காக இந்து மயானங்களை இவர்கள் ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்த்தோம். அதே போல் இப்போ பாருங்க, ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, அந்த அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள்ளாகவே ஒரு சட்டவிரோத மசூதியை கொண்டு வருகிறார்கள் என்றால் எப்படி இவர்கள் எல்லா இடத்தையும் ஆக்கிரமிக்கம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே அங்கே ஒரு பழமையான தர்கா இருக்கிறது, அதை வந்து இவ்வளோ நாள் அங்கே உள்ளே இருந்திருக்கிறது, அதை யாரும் வந்து எதுவும் சொல்லவில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் இப்போ வந்து அந்த ஸ்டான்லி மருத்துவமனை வந்து இப்போ புனரமைக்கப்படும் பொழுது இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் இடங்களை இவர்கள் வந்து ஆக்கிரமித்து ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாம் கூடிய ஒரு தளத்தை கட்டி அதில் வந்து இப்போ மசூதியாக மாற்றி அதில் வந்து தொழுகைகள் நடத்துகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் பாரத் இந்து முன்னணியர் சொல்லக்கூடிய புகார் இன்னும் என்னவென்றால், அந்த இடத்துல வந்து இவங்க அதாவது இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய நோயாளிகள், அப்புறம் நோயாளிகள் உள்ள அட்மிட் பண்ணியிருக்கிறவங்கள பார்க்க வரக்கூடிய விசிட்டர்ஸ், அவங்கெல்லாம் நிறுத்தக்கூடிய வாகனங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்த பகுதியில் கொண்டு போய் வாகனங்களை இவர்கள் நிறுத்த அனுமதிப்பதில்லை. அப்படி ஏன் இப்படி நிறுத்த மாட்டேன் விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இந்த மருத்துவ ஊழியர்களோ அங்கே இருக்கிறவர்களோ போய் கேட்டால் அவர்களையும் இவர்கள் வந்து விரட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் கூட அவர்கள் வைக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியாக ஒரு இடத்தை நீங்கள் அந்த இடத்துல ஆக்கிரமிச்சுட்டு இது வந்து ஏற்கனவே பலமுறை இதற்காக புகார் கொடுத்தும் கூட இதன் பேரில் இது வரைக்கும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதும் அவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டு. இப்போ எப்படி இருக்குன்னா, முன்னாடி தர்கா மட்டும் இருக்குது, அப்போ அந்த தர்காவோட இப்போ ஒட்டி இப்போ இவங்க வந்து ஒரு மசூதியும் கட்டுகிறாங்கன்னா, இதை வந்து நம்ம ஊர்லேருந்து ஒட்டகத்தை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒட்டகத்துக்கு வந்து நுழையறதுக்கு கொஞ்சோண்டு இடம் கொடுத்தோச்சு அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சமாக முழு இடத்தையும் ஆக்கிரமிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இன்னைக்கு இவங்களுக்கு தர்காவுக்கு மட்டும் இருந்த இடத்துல இப்போ இவர்களாகவே ஒரு இடத்தை ஆக்கிரமித்து அதுக்குள்ளாகவே இவ்வளோ பெரிய ஒரு மசூதியும் அங்கே கட்டி வைத்திருக்கிறார்கள்.
அப்போ இங்கே இந்த இடத்துல இப்படி ஒரு மசூதியை இவர்கள் கட்டுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது யாருக்கும் தெரியாமையா ஒரு மசூதியை கட்ட முடியும்? ஒரு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைங்கிறது ஒரு அரசு மருத்துவமனை, அங்கே மருத்துவ அதிகாரிகள் அங்கே இருப்பாங்க. அது அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்டது, அவர்களுடைய பார்வைக்கு உட்பட்டது, அவர்களுடைய இதுக்கு அதிகாரத்திற்கு உட்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து யாருக்கு எந்த அரசு நிர்வாகிகளுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாமலா அந்த இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அது எப்படி ஒரு நீ நம்ம போய் ஒரு குடிசை போட்டால் ஒத்துப்பாங்களா? நான் கேட்குறேன். நம்ம வந்து சும்மா வந்து நான் இங்கே வந்து இன்பேஷண்ட்டாக உள்ளே இருக்காங்க, உள்ளே இருக்க இடம் இல்லைங்க, அதனால் நாங்கள் இந்த இடத்துல ஒரு டென்ட்டு போட்டு 10 நாள் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த வளாகத்தில் போய் உங்களால் அப்படி இருக்க முடியுமா? இல்லை எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போயிட்டு ஒரு 10-15 நாள் அந்த ஒரே இடத்துல வண்டி நிறுத்தினா கூட யார்ப்பா அந்த வண்டி ஒரே போல் இங்கே நிற்குதுன்னு கேட்டு வெளியில் அனுப்பி விடுவாங்கல்ல. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கட்டிடமே அங்கே எக்ஸ்ட்ரா கட்டும் பொழுது அது யாருக்கும் தெரியாமல் எப்படி கட்ட முடியும்? அப்போ இதை அரசாங்கம் இது வரைக்கும் அந்த நிர்வாகங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் கட்டுமுறை. இப்போ பாரத் இந்து முன்னணியினர் வந்து இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி இதற்காக ஒரு மனு கொடுக்காத வரை இந்த விஷயமே இன்னைக்கு வெளியில் எங்குமே தெரிந்திருக்காது இல்லையா? அப்புறம் நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு விஷயத்த சொன்னீங்க. இதில் வந்து 5 வேளை வந்து இவர்கள் வந்து தொழுகை நடத்துகிறார்களாம். அந்த தொழுகை நடத்துவதற்கு இவர்கள் வந்து ஸ்பீக்கரை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஒரு அதாவது வெளியில் ரோடில் வந்து வண்டிகள் வந்து போகும்பொழுது நீங்கள் வந்து ஹாரன் அடித்தாலே அதுவே குற்றம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் கூட நோயாளிகளுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கி 5 வேளை நீங்கள் இது ஒலிபெருக்கி வச்சு கத்துனா அங்கே இருக்கிற நோயாளிகளுக்கு அது கடினமாக இருக்குமா இருக்காதா? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா மிகுந்த நோய்வாய்ப்பட்டவர்கள் இரவில் வந்து தூங்க முடியாது, வயதானவர்கள் இதெல்லாம் நிறைய பேர் அங்கே அட்மிட் ஆகிருப்பாங்க. அவங்கெல்லாம் தூங்கக்கூடிய ஒரு நேரம், எல்லாருமே எந்த நோயாளியாக இருந்தாலும் கூட தூங்கக்கூடிய ஒரு நேரம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த விடிய காத்தால ஒரு 4லேருந்து அந்த 5, 5:30 மணி அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்பேற்பட்டவங்கள தூக்கம் வராதவங்களை கூட அந்த நேரம் தான் தூங்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் அந்த நேரத்தில் 5 மணிக்கு நீங்கள் வந்து ஸ்பீக்கர் வச்சு அலர்னீங்கன்னா எப்படி அந்த நோயாளிகள் நிம்மதியாக தூங்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ இது வந்து நோயாளிகளினுடைய ஒரு ரைட்ஸுக்கே விரோதமானதாக இல்லையா? இப்போ வந்து சுற்றுப்புற சூழலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் போராட்டம் நடத்துவாங்க. இது அவங்களுக்கு பாதிப்பு, இது இவர்களுக்கு பாதிப்பு, இது இப்படி ஆகி போச்சு, இந்த மக்கள் நலன் இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்குறவங்களாம் இப்போ இது நோயாளிகளினுடைய உரிமைக்கே விரோதமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் ஒரு போராட்டமும் நடத்தலையே. என்னன்னு சொல்லப்போனால் இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறதே இன்னைக்கு பாரத் ஹிந்து முன்னணியினர் அவர்கள் பார்த்து இந்த போராட்டம் நடத்தி இப்போ இது பண்ணனால மனு கொடுத்தனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த செய்தியே வெளியில் வந்திருக்கிறது. அதற்காக நம்ம அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இல்லை அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து திருச்சிக்கு பக்கத்தில் பல இடங்கள்ல என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தையே வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக மாற்றினார்கள்.
இந்த துலுக்கரெல்லாம் பார்க்குறோம். எதுக்கு எடுத்தாலும் இது எங்கள் ஒர்க் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் வந்து மக்கள் வந்து பீதி அடைந்து இதற்காக வந்து மாவட்ட நிர்வாகத்தை அணுகிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்போ இது போன்று வந்து இந்த மாதிரி ஆக்கிரமிப்பவர்கள் இப்போ நாளைக்கு வந்து இந்த ஸ்டான்லி மருத்துவமனையை இவர்கள் ஆக்கிரமிச்சுட்டு இந்த கேட்டுக்குள்ளாரெல்லாம் நீங்கள் நுழையக்கூடாது, இப்போ மசூதி இந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் கேட்டுக்குள்ளே நீங்கள் யாரும் நுழையக்கூடாது, வேற ஒரு கேட்டு பக்கம் தான் நீங்கள் நுழையணும், வேற ஒரு பக்கம் ஒரு கேட்டு வைங்க அப்படின்னு சொன்னால் அதையும் இந்த அரசாங்கம் செய்யுமா? ஏன்னா இன்றைக்கி அந்த அரசாங்கம் அப்படித்தான் இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் சிறுபான்மையினர்களுக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த, ஏன்னா நம்ம பார்க்குறோம் திருப்பூரில் வந்து ஒரு சட்டவிரோத மசூதி, அது கோர்ட்டு வந்து நீங்கள் அந்த மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்ட பிறகு அந்த மசூதியை இடிக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்துகிற நேரத்தில் அங்கிருந்து எம்எல்ஏ எழுதின கடிதங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இவங்களால தான் ஜெயித்தோம், இந்த மசூதி இடிக்க விடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த கடிதங்கள் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த எப்படி வந்து இந்த துலுக்கர்கள் இந்த இடங்களை வந்து அங்கங்கே அந்த இடங்களை ஆக்கிரமிப்பது என்பதை இன்னைக்கு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். தர்கா வழிபாட்டில் எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது, தர்காவை எல்லாத்தையும் ஒழிக்கணும், அது எல்லாமே ஷிர்க், அதெல்லாம் வந்து சொல்லப்படாதது அப்படின்னு சொல்லி இவங்க தான் சொல்லி நிறைய இடத்துல இன்னைக்கு தர்காவை தமிழகம் முழுவதும் ஒழித்து கொண்டு வருகிறது இந்த அடிப்படைவாத இஸ்லாம். இந்த வஹாபிசம் என்பது இன்றைக்கு தமிழகம் எங்கும் பரவி வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவுக்கு எதிராகவே அதை நடத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு இந்த தௌஹீத் ஜமாத் இவங்கெல்லாம் போரானது, எல்லா இடத்துலையும் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடத்துறது இவங்க தானே. இப்போ தர்காவுக்கு பக்கத்துலேயே இப்போ நீங்கள் ஒரு மசூதியை கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அது உங்கள் ஷிர்க் ஒழிப்பில் வராதா? அப்போ மட்டும் நீங்கள் வந்து ஒரு சொத்து ஒரு இடத்துல நீங்கள் வந்து நிலத்துல வந்து இடத்த ஆட்டையை போடும்போது மட்டும் அந்த ஷிர்க்கு அந்த ஷிர்க் ஒழிப்பு அதெல்லாம் வராது போல இருக்குது. அப்போ எப்படி வந்து ஒரு இடத்தை வந்து ஆக்கிரமித்து அந்த இடத்தில் வந்து இவர்களை வந்து குடிபோக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்னைக்கு இந்த தமிழக அரசு அப்படிங்கக்கூடியது ஒரு சில ஓட்டுகளுக்காக இன்னைக்கு இவர்களுக்கு பணிந்திருக்கிறது என்பதை தவிர இதில் நம்ம வேறு எதுவும் சொல்வதற்கில்லை. அப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஹிந்து கோவில்கள் எல்லாத்தையும் வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ காரணங்கள் சொல்லி பல ஹிந்து கோவில்களை நீங்கள் போய் இடிச்சிங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கே மிகப்பெரிய ஒரு தலைவலியாக ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஏன் இன்னும் இடிக்காமல் இருக்கீங்க? ஏன் அது பேரில் எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க? இன்னும் சொல்லப்போனால் சில வினோதமான ஆர்டர்லாம் கூட போட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது மாணவர்களுடைய பரீட்சை காலத்தில் வந்து திருவிழாக்கள் நடத்தும் பொழுது அந்த திருவிழாக்களுடைய சவுண்டு வந்து மாணவர்கள் படிக்கிறவங்க மாணவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்து அந்த திருவிழாக்கள் எல்லாம் வந்து ஸ்பீக்கர் கட்டக்கூடாது, அந்த திருவிழாக்கள்லாம் அந்த மேளங்கள் அடித்து கொண்டு போய் அந்த சவுண்டுகள் மாணவர்களுக்காக விழக்கூடாது, இப்படிலாம் வினோதமான தீர்ப்புகள்லாம் கூட வந்தது. அப்போ இந்த நீதிமன்றங்களுக்கு இந்த மாதிரி இப்போ அங்கே அங்கேயே வச்சு கத்தி அழுதிட்டு இருக்காங்க இல்லையா? அது இத்தனைக்கும் சொல்லப்போனால் மாணவர்களாவது எப்படினாலும் படிக்கலாம், ஆனால் இன்னும் நோயாளிகள் வந்து எவ்வளவோ சீரியஸான நோயாளிகள்லாம் அங்கே இருப்பார்களே, அவர்களுடைய உடல் நலத்திற்கே அது வந்து கேடாக விளைகிறது. அப்போ இன்னைக்கு நீதிமன்றங்கள் இதை பார்த்து இது மாதிரி கட்டியிருக்காங்க, முதல் வேலையை அதை இடிங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் போட போகிறாங்களா? அப்போ எந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து ஒரு சிறுபான்மையினர் ஓட்டிற்காகவும் அவர்களை வைத்து அரசியல் செய்வதற்காகவும் இந்த அரசுகள் வந்து இன்னைக்கு வந்து பணிந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போ துலுக்க அப்படின்னு சொல்லி வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் எந்த விதிமீறல்களுக்கும் அவர்கள் எந்த விதிமீறல்கள் செய்தாலும் கூட அது எதுவுமே அவங்களுக்கு பொருந்தாது. அவங்களுக்கு வந்து அது எல்லாமே விதிவிலக்காக அவர்களுக்காக மாற்றப்படும் அப்படி என்பதை தான் இந்த செய்தி காட்டுகிறது. இதே நேரத்தில் பாரத் இந்து முன்னணியினர் இதை நாங்கள் வந்து அகற்றாமல் விட மாட்டோம், அதற்காக கடைசி வரை போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாம் வரவேற்கணும். அதே நேரத்தில் இதற்காக போராடக்கூடிய பாரத் இந்து முன்னணியினருக்கு நம்மளுடைய ஆதரவையும் தெரிவிக்கணும். அவர்களுடைய போராட்டங்களில் நாமளும் போய் கலந்து கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு இது ஸ்டான்லி மருத்துவமனையே அவங்களோடது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் சூழ்நிலையும் கூட வரலாம். அதனால் அவர்களுடைய போராட்டத்திற்கு நம்ம எப்பொழுதும் ஆதரவு தெரிவிப்போம்.